கர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்துல 9 ஆண்டுகள்ல பூட்டி கிடந்த 6000 பள்ளிகளை திறந்தாங்க. 20,000க்கு மேற்பட்ட புதிய பள்ளிகளை உருவாக்குனாங்க. ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் 53 கல்லூரியில 39,000 மாணவர்கள் படிச்சாங்க. 9 ஆண்டுகள்ல இந்த 53 கல்லூரிகளை 63 கல்லூரிகளாக மாற்றி அதுல 49,500 மாணவர்கள் படிக்கும் அளவுக்கு அதை உயர்த்தி காட்டினாங்க. 9 அணைகள் கட்டியிருக்கின்றார்கள். 9 அணைகள் இன்னைக்கும் நல்லா இருக்கு. தமிழருமணியன் ஐயா சொன்னாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் உருப்படியாக கட்டின ஒரே ஒரு அணை கொடவனாறு அணை மட்டும்தான். அதுவும் கூட அடிச்சு போயிருச்சு. அந்த அணையும் இன்னைக்கு இல்லை என்கின்ற வார்த்தையை மேடையில் இருக்கும்போது சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் கம்பேரிட்டிவ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிலையை பாருங்க ஐயா. 37,000 அரசு பள்ளிகள் இருக்கிறது. அதுல 4,500 அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது. 37,000 பள்ளியில 4,500 அரசு பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள் கிடையாது. 19,260 ஆசிரியர் பணியிடங்கள் இன்னைக்கு காலியா இருக்குதுங்க. இன்னைக்கு புள்ளி விவரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 19,260 ஆசிரியர் பணி. 10,000 பள்ளிக்கூடத்தினுடைய கட்டடங்கள் சிதிலமடைந்திருக்கிறது என்று 3 ஆண்டுகளுக்கு முன்பு பட்ஜெட் கூட்டத்தொடர்ல தமிழகத்தினுடைய அமைச்சர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். 10,000 பள்ளிக்கூடங்கள் சிதிலமடைஞ்சிருக்கு. ஆனா இத்தனை காலமாக எத்தனை பள்ளிக்கூடங்கள் இந்த 3 ஆண்டுகள்ல கட்டியிருக்கின்றார்கள், புதுப்பித்திருக்கின்றார்கள் என்கின்ற கணக்கு நம்ம யாருகிட்டையுமே இல்லைங்க ஐயா. தொடர்ந்து பேசிக்கிட்டே போலாம். காமராஜர் ஐயாவுடைய காலம் என்னைக்கு, இன்னைக்கு தமிழகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி பிரதேசமாக கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள் இந்தியாவினுடைய இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக இருந்த தமிழகம் இன்னைக்கு 3வது இடத்துக்கு போயிருக்கோம். 2வது இடத்திற்கு உத்தரப்பிரதேசம் வந்திருக்கின்றார். 2029 முடியும் பொழுது தமிழகம் உறுதியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எடுத்தீங்கன்னா 5வது இடத்திற்கு சென்றிருப்போம். 45 ஆண்டுகள் தக்க வைத்த 2வது இடத்தை விட்டுக் கொடுத்து 2029 முடியும் பொழுது 5வது இடத்திற்கு பொருளாதாரத்தில் செல்ல ஆரம்பிக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தைகள் வாழக்கூடிய தமிழகம் எப்படி இருக்கும் என்கின்ற சிந்திச்சு பார்த்தீங்கன்னா பயமா இருக்கு, கவலையா இருக்கு. இந்த நம்முடைய தமிழ்நாடு என்ன ஆகும் என்று நினைக்கும் பொழுது படபடப்பு வந்து விடுகிறது. எந்த குறியீடு எடுத்து பார்த்தாலும் கூட கீழே போக ஆரம்பிச்சிட்டோம். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடு எனக்கு இந்தியாவில 6வது இடத்தில் இருக்கின்றோம். மாணவர்களுடைய கற்கும் திறன் 5ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் கற்கும் திறன் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்னிந்தியாவிலே கடைசி இடத்தில் இருக்கின்றோம். அது கேரளாவாக இருக்கட்டும், புதுச்சேரியாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசாக இருக்கட்டும்.
தென் இந்தியாவில கடைசி இடத்துல இருக்கிறோம். இன்னைக்கு இப்படிப்பட்ட தமிழகத்தை உருவாக்கிவிட்டு நாங்கள் கொடுப்பது கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி என்று மார்த்தட்டினால் நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க சொல்லுவீங்க. எனக்கு அதையெல்லாம் தாண்டி ஒருபடி போயிட்டாங்க. சத்தியமூர்த்தி பவன் அதனுடைய மாட்சி எப்படி இருந்தது பாரு. கர்ம வீரர் காமராஜர் ஐயா சென்ற இடம், அமர்ந்த இடம், மாபெரும் தலைவர்கள் சென்ற இடம், ஐயா மூப்பனார் ஐயா அவர்கள் வாழ்ந்த சென்ற இருந்த இடம், அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்கள் தமிழகத்தினுடைய தலைவராக சத்தியமூர்த்தி பவன்ல இறந்த இடம். இன்னைக்கு சத்தியமூர்த்தி பவனுடைய நிலைமை என்ன, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் எப்படிப்பட்டவர் என்பதை கடந்த 10 நாட்களாக நாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம். யார் வந்திருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட குற்றம் புரிந்தவர்கள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க.